அனைவருக்கும் அம்பாள் சுகன்யாவின் வணக்கங்கள். பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா கட்சியினரும் வந்து நாமினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாமினேஷன் போயிட்டு இருக்குது. நம்முடைய கட்சியிலும் நிறைய பேர் வந்து இப்போது நம்ம வந்து நம்ம நிறைய தொகுதிகள் நிப்பாட்டி வச்சுருக்கோம். அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம், நம்முடைய அன்பு சகோதரரை கோவை தொகுதிக்கு வந்து கேண்டிடேட்டாக அறிவித்தது. கண்டிப்பாக இது வந்து நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலரப் போகுது அப்படின்னு. அதற்கான வேலையை நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். களத்தில் இறங்கி இப்போ நம்ம வேலை பார்க்க போகிறோம். இன்னும் நமக்கு வந்து ரொம்ப குறைந்த நாட்களே இருக்குது நம்ம தேர்தலுக்கு. நம்மளுடைய வேலையை பார்க்கணும். நம்ம ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த ஒரு ஆறு மாத காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம குழுக்களாக நம்ம கட்சியிலேருந்து நம்ம வந்து அடித்தட்டு மக்களையும் பாமர மக்களையும் வந்து சந்திச்சுட்டு வரோம். எதுக்காக சந்திக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய பாரத பிரதமரோட திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கா, அதனால பயன் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்றதுக்காக கேட்டுட்டு இருக்கோம். அப்படி கேட்க போகிறப்போ நம்முடைய மக்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழாதா, அந்த மாற்றத்தை வந்து யார் கொண்டு வருவாங்க? அன்னைக்கு வந்து காமராஜர் ஐயா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இப்போ யாருமே இல்லையே. அப்போ வந்து அப்படி அப்படிப்பட்ட ஒரு தலைவன் நம்ம கிடைச்சாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவன் கிடைச்சாங்கன்னா எங்க அதனால வந்து எங்களுடைய வாழ்க்கை தரம் உயராதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்து அவங்க பேசுகிறப்போ அவங்களுடைய அந்த ஆதங்கமும் அந்த வருத்தமும் வேதனையும் தெரிஞ்சதுங்க. கண்டிப்பாக இதற்கெல்லாம் ஒரே விடை, நம்முடைய அன்பு சகோதரரை, நம்முடைய தாமரை சின்னத்தை நம்ம வந்து இங்கே மலர செய்ய வைக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கடமைங்க. அது.